Praise the Lord. நாம் இந்த பகுதியில் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு தடையாக இருக்கிற தேவனுடைய எதிரியாகிய சாத்தான் எவ்வாறு தந்திரமாக செயல்படுகிறான் என்பதை வேதாகமத்திலிருந்து பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 2:11 இவ்வாறு கூறுகிறது, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று கூறுகிறது. வேதாகமத்தின் இந்த பகுதியில் இரண்டு காரியங்களை பார்க்கிறோம். சாத்தான் நம்மை மோசம் போக்குகிறான் என்பதையும் அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறது. ஆனால் அவனுடைய தந்திரங்களை நாம் அறிந்து செயல்படுகிறோமா? சிந்திக்க வேண்டும். சாத்தான் நம்மை மோசம் போக்க எவ்வாறு கிரியை செய்கிறான் என்பதை ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து ஓரளவு நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் சாத்தான் ஏவாளிடம் தேவனுடைய வார்த்தையை குறித்து ஒரு கேள்வியை எழுப்புகிறான். இன்றும் பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் நமக்கும் பல கேள்விகள் எழும்புகின்றன. ஆதியாகமம் 3, 4, 5 வசனங்கள். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று தேவன் அறிவார் என்று கூறியது. அவள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பதற்கு பதிலாக சாத்தானால் கூறப்பட்டதை அவள் நம்பி அந்த விருட்சத்தின் கனியை அவள் புசித்ததோடு மட்டுமல்லாமல் ஆதாமுக்கும் கொடுத்தாள். இவ்வாறு அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள். இதனால் என்ன விளைவு அவர்களுக்கு ஏற்பட்டது என்றால், பகலின் குளிர்ச்சியான வேளையில் ஏதேன் தோட்டத்தில் உலாவுகிற தேவனோடு உரையாடி வாழ்கிற மிக அற்புதமான வாழ்க்கையில் இருந்து அவர்கள் துரத்திவிடப்பட்டார்கள். ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் துரத்திவிடப்பட்டார்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்று கூறுகிறது. எப்படி என்றால், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது என்று கூறுகிறது. ரோமர் 8:8 இவ்வாறு கூறுகிறது, மாம்சத்திற்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்க மாட்டார்கள். நாம் மாம்சத்தின்படி கிரியை செய்வோமானால், வாழ்வோமானால் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டோம் என்று கூறுகிறது. இன்றும் நம்மை தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்பட தூண்டுகிற எந்த எண்ணமும் விருப்பமும் செயல்களும் தேவனை நம்மை விட்டு பிரிக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் யாக்கோபு 4:7 கூறப்பட்டுள்ளது போல தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்போமாக. ஆமேன். Praise the Lord. Hallelujah.